Audio Jungle. Audio Jungle.
மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டி Swift LXI petrol 2008, 3 owner வண்டி, 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். லோ பட்ஜெட் வண்டி. Swift வந்து ஒரு 2 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் இந்த வண்டியை பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டே வந்து 2 லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். அதிலிருந்தும் நான் உங்களுக்கு நெகோசியபிள் பண்ண தான் வண்டியை கொடுப்பேன். வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்ட்டு. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. எஃப்சியும் அடுத்த வருஷம் 2030 வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். பேக் ரெண்டு டயர் ஒரு 30% அந்த ரேஞ்சு தான் இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்திங்கன்னா ஒரு சின்ன செலவு எதுவுமே பண்ண தேவையில்ல. ஒரே ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கங்க. மற்றது எதுவும் பெருசாக எதுவும் செலவு பண்ண வேண்டியதாக இருக்காது. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டிக்கு சிங்கிள் கீ இருக்குது, அதுவும் மேனுவல் கீ. 4 விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். அது வெளியில் ஆல்ட்ரு பண்ண பவர் விண்டோஸு. கிலோமீட்டர் காட்டும் பாருங்கள், 1,53,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஃபுல்லாகவே company service record, original kilometre. Set போட்டிருப்பாங்க, அதுவும் நல்ல எஃபெக்டில் இருக்கும். ஏசியும் பக்கா கூலிங்கில் இருக்கும். Seat cover, floor mat, cut mat இப்படி எல்லாமே இருக்கும். பார்த்துங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் தான் இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வண்டியை பற்றின உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் 2 லட்ச ரூபாய். ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். நன்றி மக்களே.